ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து எங்கள் அம்மா போண்டா செய்யலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஏன்னா ஆடி மாதத்துக்கு மொதல் நாள் வந்து நாங்கள் எப்பயுமே வருஷம் வருஷம் வந்து போண்டா செய்வோம். ரெகுலராக பண்ணுறது தான், பட் இருந்தாலும் போண்டா செய்வோம். அது வந்து ஒரு சொல்லுவாங்க, பெரியவங்க சொல்லுவாங்க. சாப்பாடு வச்சாச்சு. இதுக்கு வந்து கடல மாவு, கருவேப்பிலை, ஃப்ரெஷ்ஷாக அந்த கருவேப்பிலை, கொஞ்சமாக வெங்காயம், கொஞ்சம் உப்பு, அவ்வளோதான். இதுக்கு இந்த போண்டாக்கு கடலை மாவில் ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். இந்த போண்டா எப்படி செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதுதான். இது வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஓகேங்களா? கொஞ்சமாக உப்பு, அப்புறம் வந்து கொஞ்சம் மிளகாய்த்தூள். பாத்திரத்தை எடுத்து ரெடியாக வச்சுக்குவோம். அம்மா வே வேலையில் இருக்காங்க வெளியில். ஸோ எல்லாமே ரெடியாக வச்சுருந்தோன்னா வந்தோடனே ரெடி பண்ணிடுவாங்க. எண்ணெய் காஞ்சிட்டு இருக்கு. போண்டா ரெடி ஆயிருச்சு. இதுதான் அந்த போண்டா. ஸோ சூப்பராக இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் புது புதுன்னு இருக்கும். அதுதான் இந்த போண்டாவோட ஸ்பெஷாலிட்டி. சீக்கிரமாக செஞ்சிடலாம். என்ன மிளகாய்த்தூள், கடல மாவு, அப்புறம் கொஞ்சம் உப்பு, கொஞ்சமாக சோடா உப்பு வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா ஆப்ஷனல் தான். ஸோ சிம்பிளாக செஞ்சிடலாம். நல்லா சூப்பராக சாஃப்டாக இருக்குது. சூடாக சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், செம்மையாக இருக்கும் இந்த போண்டா. நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும், நல்லா வந்து சாப்பிடவும் சாஃப்டாகவும் இருக்கும். ஈஸியாகவும் செஞ்சிடலாம். ரொம்ப மெனக்கெடணும்னு அவசியம் கிடையாது. பாருங்கள் எவ்வளோ சோ சூப்பராக சாஃப்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அது தொட்டு பார்த்தாலே தெரியும் அதனோட சாஃப்ட்னஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. ரொம்ப டைமில் எடுத்துக்காதுங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே அந்த செஞ்சிடலாம். அந்த இன்க்ரீடியன்ட்ஸ் மட்டும் இருந்துச்சுன்னா சீக்கிரமாக செஞ்சுட்டு அந்த வேலை முடிஞ்சிடும். வாங்க சாப்பிடல, என் கூட சேர்ந்து நீங்களும் போண்டா சாப்பிட்லாம். நான் அதை சாப்பிட்டு காமிக்கிறேன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. வா, சூப்பராக இருக்குது, செம்மையாகவும் இருக்குது. என் பொண்ணுக்கு இது ரொம்ப பிடிக்கும், அது எங்கள் அப்பாவுக்கும் ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து ஆடி மாதம் ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்றதுனால எப்பயும் செய் செய்கிறது தான். அதனால் வந்து அம்மா செஞ்சாங்க. நான் எல்லாமே செஞ்சு வச்சுருந்தேன். ஆனியன் கட் பண்ணி வச்சுருந்தேன், கருவேப்பிலை, அப்புறம் எல்லாமே ரெடியாக இருந்ததுனால அம்மா டக்குன்னு செஞ்சு முடிச்சிட்டாங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் கூட இருக்காதுங்க, செஞ்சு முடிச்சிட்டாங்க. சீக்கிரமாகவும் அந்த வேலை முடிஞ்சிடும். ரொம்ப மெனக்கணும்னு அவசியம் கிடையாது. அதனால் வந்து நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குது. நானே சாப்பிட்டு பார்த்தேன். எனக்கே நானும் ஒரு ரெண்டு மூணு தான் சாப்பிடுவேன். இருந்தாலும் என்ன செய்கிறது, it's all fat, ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் வந்து நான் சாப்பிட்டேன், நல்லா இருந்துச்சு. இது வந்து ரசத்துக்கு வச்சு சாப்பிட்டிங்கன்னா சைட் டிஷ்ஷும் சூப்பராக இருக்கும். ரசம் ரசம் சோறு ப்ளஸ் போண்டா ரெண்டு வச்சு சைட் டிஷ்ஷாக சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அதுவும் இல்லாமல் அதுக்காக குழம்பு சாப்பாட்டுக்கு வந்து நல்லா இருக்காது அப்படிலாம் சொல்கிறது இல்லை, ரெண்டுமே நல்லாயிருக்கும். இருந்தாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கிறது வந்து ரசம் சாப்பாட்டுக்கு தான். அது வந்து ரொம்பவும் சாஃப்டாக இருக்கிறதுனால சைட் டிஷ்ஷாக சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் வந்து லைக் ஷேர் கமெண்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து அடுத்த நாள் வந்து இட்லி மாவு அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, ஸோ இட்லி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடியாக இருக்குது. இங்கே பாருங்கள், அடுப்பில் வந்து தண்ணி காஞ்சிட்டு இருக்குது. இட்லி அந்த தட்டில் மாவில் ஊற்றி அப்படியே கொண்டு போய் வச்சோன்னா நல்லா கொதிச்சதுக்கப்புறம் உள்ளே வைக்கணும். அப்போ தான் இட்லி வந்து நல்லா சாஃப்டாக வரும். அதனால் மாவெல்லாம் ஊற்றி ரெடியாக வச்சாச்சு. ஏன்னா இன்றைக்கி வந்து வேலைக்கு போகிறோம், அதனால் வந்து எல்லாமே சீக்கிரமாக அந்த வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. அதனால் மாவு ஊற்றி அடுப்பில் கொண்டு போய் வச்சிட்டோன்னா அது பாட்டுக்கு பாயில் ஆகிக்கிட்டே இருக்கும். அப்போ மற்ற வேலை இருந்துச்சுன்னா நம்ம செஞ்சுட்டு இருப்போம். அதனால் வந்து வேலைக்கு போகிறதுனால சீக்கிரமாக அந்த வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. ஓகே, இது வந்து டென் மினிட்ஸ் வந்து அப்படியே வேகட்டும். அதுக்கப்புறம் வேறு வேலை இருந்துச்சுன்னா நம்ம பார்ப்போம். ஃபைவ் மினிட்ஸ் அண்ட் டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் வந்து பார்ப்போம். ஓகேங்களா, டென் மினிட்ஸ் ஆகிடுச்சு. இட்லியை வந்து நம்ம ரெடி பண்ணி ரெடி பண்ணியாச்சு. அதனால் வந்து வேறு பிளேட்டில் மாற்றிட்டு அதை வந்து அப்படியே எடுத்து ஓரமாக வச்சுருவோம். இட்லி வந்து இந்த இது இந்த டைமில் வந்து நாங்கள் சோடா உப்பு ஆட் பண்ணவே இல்லை, சும்மா உப்பு மட்டும் ஆட் பண்ணோம். ஸோ எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நல்லா தான் வந்துருந்துச்சு, ஒன்றும் அந்தளவுக்கு டிஃப்ரென்ஸ்லாம் எதுவும் இல்லை. ரொம்ப ஹார்டாலாம் இல்லைங்க, நல்லா சாஃப்டாக தான் வந்துருந்தது. நம்ம ஃபஸ்ட்டு என்ன செய்யணும்னா நல்லா அந்த மிக்ஸ் பண்ணுறது வந்து நல்லா கரெக்டாக மிக்ஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து அது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். நல்லா சாஃப்டாக வந்து புசு புசுன்ட்டு வந்து இட்லி அது வந்துடும். ஸோ அதனால் ரொம்ப மெனக்கெடணும்னு அவசியம் கிடையாது. இதை எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், நல்லா எப்படி வந்திருக்குன்னு. கொஞ்சமாக தண்ணி தெ தொட்டு எடுத்துகிட்டு எடுத்து ஓரமாக வச்சுருவோம். ஏன்னா டைம் ஆயிடுச்சு. அதனால் வந்து ஒரு இட்லி எடுத்து, சூடாக இருக்குங்க, ரொம்ப சூடாக இருக்குது. அதனால் வந்து ஒரு இட்லி எடுத்து காமிக்கிறேன் ஒரு நிமிஷம். அதனால் அந்த இருந்தாலும் அந்த இட்லி மாதிரிலாம் இல்லை, நல்லா புசு புசுன்னு இருந்துச்சு, பார்த்தாலே தெரியும், நல்லா சாஃப்டாக வந்துருந்தது. அடுத்து வந்து எங்கள் அப்பாவுக்கு பத்தாது அப்படின்றதுனால எங்கள் அப்பாவுக்கு என்னை வேலைக்கு போகிறதுக்கு போட்டுட்டு போகிறதுக்காக இன்னொரு பிளேட் தட்டு வந்து போட்டு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு வச்சுட்டு, சரி வேறு வேலை இருக்குல்ல, சரி அந்த வேலையை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு வச்சுட்டு போய் வேறு வேலையை பார்க்க போயிட்டு, அந்த சைடு வந்து சாம்பார் வந்து இருக்குது. அதுதான் இன்றைக்கி வந்து இன்றைக்கான சமையல். வேலைக்கு போகிறதுனால எல்லாம் சீக்கிரமாக வேலை முடிஞ்சிருச்சு. வேலை வேறு ரொம்ப லாங்கில் போட்டிருக்காங்க. ஸோ எப்படி போகிறது எப்படி என்னன்னு தெரியல. ஃப்ரெண்டை கால் பண்ணி கேட்கணும். ஓகே, அந்த இட்லி வந்து ரெடி ஆயிடுச்சு. அதை எடுத்து போட்டு வச்சுருவோம். போட்டு வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்க, ஆட்டோமேட்டிக்காக வேலை முடிஞ்சிடும். மேடமும் சாப்பிட்டாங்க. தொட்டு பார்த்தா நல்லா பாயில் ஆகிருந்துச்சு. ஓகே, நல்லா தான் சாஃப்டாக இருந்துச்சு. அதனால் சரி ஓகே, அடுத்த வேலை ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்கலாம் பார்த்தா, சரி எடுத்து எடுத்து டிஃபன் பாக்ஸில் பேக் பண்ணிட்டோன்னா ஒரு வேலை முடிஞ்சிருமே அப்படின்னு சொல்லிட்டு டிஃபன் பாக்ஸில் பேக் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பேக் பண்ணிட்டு நான் சாப்பிட வந்துட்டேன். சாப்பிடும்போது பார்த்தா தெரியும், இட்லி வந்து நல்லா சாஃப்டாக வந்துருந்துச்சு. ஓகே, அம்மா வந்து சாம்பார் செஞ்சுட்டாங்க. நான் வந்து இட்லி செஞ்சுட்டு வீட்டு வேலையெல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் முடிச்சுட்டு அப்புறமா வந்து வேலைக்கு கிளம்பிட்டேன்.
ஓகே, இப்போ நம்ம எங்கே கிளம்பிட்டோம்னா, அதாவது நூறு நாள் வேலை, குட்டை வேலைன்னு சொல்லுவாங்க, ரோட்டு வேலைன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வேலையை தான் இன்றைக்கி கிளம்பிட்டோம். ஏன்னா ஹரிபரியான ஒரு டே. ஸோ ரொம்ப நாள் இழுத்தடிச்சிட்டு இருந்துச்சு. முன்னாடி என்னோட நேம் வரல அப்படின்னு சொல்லி ஒரு ரீசன் சொல்லிட்டாங்க. பட் இப்போ என் நேம் வந்திருக்கு. சரி ஓகே, இன்றைக்கி அந்த vlog தான் பார்க்க போகிறீங்க. அங்கே போய் என்னென்ன பண்ண போகிறோம், என்னென்ன பார்க்க போகிறீங்க அப்படின்றது ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகேங்களா? நூறு நாள் வேலையில் நாங்கள் என்னென்ன பண்ண போகிறோம் அப்படின்றது ஒரு பெரிய ட்விஸ்ட்டு. ஓகே, இன்றைக்கி அதெல்லாம் காமிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே, கிளம்பியாச்சு. டாட்டா பாய் பாய். பாருங்க, எக்யூப்மெண்ட்ஸோடு கிளம்பியாச்சு. டாட்டா. அந்த இடத்துக்கு வந்து ரீச் ஆயாச்சு. இன்னும் யாருமே என் ஃப்ரெண்ட்ஸ் யாருமே வரல. காலையிலே ஷார்ப்பாக நைன் ஓ கிளாக்லாம் நான் போயிட்டேன். எல்லோரும் எப்படி வந்தீங்க அப்படின்னு சொல்லி தெரியாமல் இருந்துச்சு. அதனால் அங்கே பாருங்கள் எவ்வளோ லாங்னு எந்த இடத்துல வேலை போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, ஆக்சுவலி நான் இந்த இடத்துக்கு வந்ததே இல்லை. இது இங்கே தான் வேலை செய்ய போகிறோம் அப்படின்னு நினச்சாலே கொஞ்சம் ஷாக்கிங்காக இருக்குது. ஸோ இதுதான் நாங்கள் வேலை செய்ய போகிற இடம். அதனால் யாரும் பயப்பட வேணாம். இங்கேருந்து எங் இது வந்து ஸ்நாக்ஸ் டைமுங்க. பன்னெண்டு மணிக்கு கரெக்டாக ஸ்நாக்ஸ் டைமு. வாங்க உளுந்த வடை சாப்பிட்லாம். கொஞ்சம் காமெடியாக தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அந்தந்த டைமுக்கு அந்தந்த இது வந்து இது லன்ச் டைம். ஸோ அதனால் சாப்பிட்றது கரெக்டாக ஒரு மணிக்கு சாப்பிட்டாச்சு. அதனால் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஓகே, டைம் வந்து நாலு மணி ஆயிடுச்சு. அதனால் கிளம்பிட்டேன். அதுக்கப்புறம் என்னால் வீடியோ எடுக்கவே முடியல, கிளம்பி வந்துட்டு இருந்தேன். ஸோ மழை வர மாதிரி இருந்ததுனால சீக்கிரமாகவே வீட்டுக்கு வந்துட்டேன். எங்கேயுமே போகல, வீட்டுக்கு வந்தாச்சு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வந்தாச்சு. மார்னிங் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக போனேன், ஈவினிங் எப்படி டயர்டாக வந்தேன்னு தெரியுது. ஸோ ஓகே, ஹண்ட்ரட் டேஸ் வேலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இருந்தாலும் அங்கே போய் ஃப்ரீயாக தான் இருக்குது. இருந்தாலும் ரொம்ப லாங்கு. இங்கேருந்து ஒரு மூணு மூன்றரை கிலோமீட்டர் லாங்கில் போகணும். சைக்கிளில் போனாலே ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகுது. அதனால் சீக்கிரமாகவே மார்னிங் கிளம்பிடுறது. ஓகேங்களா? இந்த இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். ஓகேங்களா? ரொம்ப டயர்டாக இருக்குது. ஓ என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஓகேங்களா? டாட்டா பாய் பாய். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஜாலியாக இருங்க, ஹாப்பியாக இருங்க. டாட்டா.